வேற என்ன அமிர்தம் இருக்கு? நமக்கு தெரிஞ்சது பஞ்சாமிர்தம் மட்டும்தான். இந்த அமிர்தம் அது என்ன ஆகுமா? அது அமிர்தம் தான், நல்லது தான். ஆனா அதுவே அளவுக்கு மிஞ்சும் போது அது நஞ்சாய் மாறிவிடுகிறதா? அது எப்படிங்க அமிர்தம் வந்து நஞ்சா மாறுது? அமிர்தம் தான், நல்ல உணவுப் பொருள் தான். ஆனா அதுவே அன்லிமிட்டடா போகும்போது அது நஞ்சாய் மாறிவிடுகிறது. சொல்றாங்கல்ல, அன்புக்கு நான் அடிமைன்னு. அன்பு தான். அந்த அன்பு அதிகமாயிடுச்சுன்னா அதுவே என்ன ஆயிடும்? நஞ்சாய் மாறிவிடும். அங்கேதான் நீ அடிமைப்பட்டு போற. ஒருத்தவங்க மேல நீ அதிகமா அன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டுனா அங்க என்ன ஆயிடுற? நீ அடிமைப்பட்டுற. அதுதான் அன்புக்கு நான் அடிமை. அப்போ அன்லிமிட்டடா போக விடக்கூடாது, அளவுக்கு மிஞ்ச விடக்கூடாது. அளவுக்கு நீ மிஞ்சிட்டுனா அதுல வர்றதுக்கு ஆளு ரெடியா இருக்கிறான். யாரு? பிசாசு இருக்கான். அளவுக்கு உட்பட்டே நீ இருக்கிற வரைக்கும் தான் அவனால உள்ள வர முடியாது. அந்த அளவை நீ தாண்டிட்டுனா அவன் நஞ்ச கலக்க உள்ள வந்துருவான். ஒரு மனிதர்கள் மேல நீங்க வைக்கிற அன்பு அளவுக்கு மிஞ்சிடுச்சுன்னா அந்த அன்பு யாருடைய அன்புன்னா அது பிசாசு கொண்டு வர அன்பு. சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அன்பு நம்ம யாரோ தப்பான மனுஷர்கள் மேலதான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த அன்பு தகப்பன் மேல வைக்கலாம், அந்த அன்பு தாய் மேல வைக்கலாம், அந்த அன்பு கணவன் மேல வைக்கலாம், அந்த அன்பு மனைவி மேல வைக்கலாம், அந்த அன்பு பிள்ளைகள் மேல வைக்கலாம், அந்த அன்பு நம்ம குடும்பத்துல யாரோ உறவினர்கள் மேல வைக்கலாம். இந்த அன்பு அதிகமாகுதுன்னா நீ உஷாரா இருந்துக்க வேண்டியதுதான். அதுக்குள்ள அடுத்தது யார் வருவா? பிசாசு வருவா. நீ என்ன நினைச்சுன்னு இருப்ப? அன்பு தானே, இதெல்லாம் என்ன பாவம் அப்படின்னு நீ நினைச்சுன்னு இருப்ப. அந்த அன்பு அளவு தாண்டிடுச்சுன்னா அந்த அன்பு அடுத்தது யாரு உள்ள வந்துருவா? அந்த அன்புக்குள்ள பிசாசு வந்துருவான். இப்போ அந்த அன்பு என்ன ஆயிடும்னா ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். இன்க்ரீஸ் ஆயிட்டு அளவுக்கு மீறி அன்பு காட்ட போயிடுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுங்க, அவங்க என்ன எனக்கு ரொம்ப உயிருங்க, அந்த கண்டிஷனுக்கு போயிடுவேன். அவங்கள விட்டு பிரிஞ்சு உன்னால இருக்க முடியாது, அவங்கள விட்டு பேசாம உன்னால இருக்க முடியாது. அல்லேலூயா. அவங்கள விட்டு உன்னால பேசாம இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த அன்புக்குள்ள யார் வந்துட்டா? பிசாசு வந்துட்டா. இப்ப அந்த அன்புல நீ என்னவாயிட்ட? அடிமைப்பட்டு விட்ட. கவனிக்கிறீங்களா? அல்லேலூயா.
அன்பு அதிகமாயிடுச்சுன்னா அந்த அன்பு யாருடையது? யாருடைய அன்பு அது? பிசாசு அன்பு. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற அன்பு அதிகமாயிடுச்சுன்னா அந்த அன்பு யாருடைய அன்பு? பிசாசுடைய அன்பு. உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகள் மேல நீங்க அதிக அன்பு வைக்கிறீங்களா? அந்த அன்பு யாருது? அது லிமிட்டா இருக்கிற வரைக்கும் அது உங்க அன்பு. லிமிட்டை தாண்டிடுச்சுன்னா அது யாருடைய அன்பு? பிசாசுனுடைய அன்பு. புரியுதா? அதிகமா கவலைப்படுறீங்களா? லிமிட்டா கவலைப்பட்டீங்கன்னா அது உங்க கவலை. அந்த லிமிட்டை தாண்டி நீங்க கவலைப்பட ஆரம்பிச்சிட்டீங்க, அது யாருடைய கவலை? பிசாசு கவலை. அல்லேலூயா. நீங்க நினைச்சுன்னு இருப்பீங்க, நம்ம தான் கவலைப்பட்டுன்னுக்கிறோம், நம்ம தான் கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறோன்னு. அது உங்க கவலை கிடையாது. அந்த கவலை யார் கொண்டு வந்தது? பிசாசு கவலை. அந்த கவலை அவன் கொண்டு வந்துட்டானா அதுல இருந்து உங்களால வெளியே வர முடியாது. அதுதான் அளவுக்கு மிஞ்சின கவலை. அளவுக்கு மிஞ்சின எந்த ஒரு விஷயத்தையும் யார் கொண்டு வர்றது? பிசாசு கொண்டு வரான். எப்படி கொண்டு வரான்னா, உன் போக்கிலேயே கொண்டு வருவான், உன் வழியிலேயே கொண்டு வருவான். நீ என்ன நினைச்சிருப்ப? நம்ம தான் கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறோம், நம்ம தான் பிள்ளைகள் மேலே கவலை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம தான் குடும்பத்து மேலே கவலை வச்சுட்டு இருக்கிறோம், நாம தான் இந்த விஷயம் நடக்கலைன்னு சொல்லி ஒரே கவலையாக இருக்கிறோம், நாம தான் இந்த பிரச்சனை இன்னும் மாறலைன்னு கவலையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீ கவலைப்பட்டு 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 அந்த கவலை யாருடைய கவலையாக மாறிடும்? சாத்தானுடைய கவலையாக மாறிடும். அல்லேலூயா. அப்போ உன் கவலைப்படுற விஷயத்துல கூட நீ லிமிட்டா கவலைப்பட்டா அது உன்னுடைய கவலை. லிமிட்டை தாண்டி நீ கவலைப்பட ஆரம்பிச்சுன்னா யாருடைய கவலை? சாத்தானுடைய கவலை. அல்லேலூயா. அழுவுறல்ல, ஒருத்தவங்க செத்துட்டாங்கன்னா அழுவுறோம்ல, அது லிமிட்டா அழுவுறேன்னா அது உன்னுடைய அழுகை. அந்த லிமிட்டை தாண்டி அன்லிமிட்டட்ல போனா அது யாருடைய அழுகை? அது பிசாசு கொண்டு வந்த அன்பு. அவங்களுடைய இழப்பை தாங்க முடியாம, அவங்களுடைய பிரிவை தாங்க முடியாம, அவங்களுடைய மரணத்தை தாங்க முடியாம, ஏதோ ஒன்று இழப்புக்காகவோ பிரிவுக்காகவோ மரணத்துக்காகவோ பிள்ளை பிரிஞ்சு ஏதோ ஒரு காரியத்துக்காக அப்படியே நினைச்சு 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 நீ அழுதுகிட்டே இருக்கிறனா அது உன்னுடைய அழுகை இல்லை. அது யாருடைய அழுகை? சாத்தான் கொண்டு வந்துட்ட அழுகை. அதுக்கு நீ இப்ப அடிமை ஆகிட்ட. இப்ப எத்தனை பேர் உன்னை ஆறுதல் படுத்தினாலும் அந்த அழுகையிலிருந்து உன்னால என்ன பண்ண முடியல? வெளியில வர முடியல. எத்தனை பேர் உனக்கு புத்திமதி சொன்னாலும் அந்த கவலையை வேணாலும் உன்னால என்ன பண்ண முடியல? விட முடியல. எத்தனை பேர் உனக்கு தேறுதல் சொன்னாலும் ஆறுதல் சொன்னாலும் உனக்கு என்ன நல்வார்த்தையை சொல்லி உன்னை தேற்ற நினைச்சாலும் கூட அவங்களால உன்னை ஒன்றும் அதுலேருந்து வெளியில கொண்டு வர முடியல. நீயும் அதுலேருந்து வெளியில வர முடியலன்னா அது யாருடையது? சாத்தானுடையது. அல்லேலூயா.